மூத்த பத்திரிகையாளர் திருமிகு லட்சுமி சுப்பிரமணியம் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திருமிகு லட்சுமி.
வணக்கம் தம்பி.
வணக்கம். இப்ப ஒரு பக்கம் சண்முகம் கூடுதல் தொகுதிகளுக்கான அழுத்தத்தை ரொம்ப அதிக அளவுல கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் கூட்டணி ஆட்சி குறித்த ஒரு தெளிவின்மை அதிமுக பாஜக கூட்டணியில நிலவுவதா கருத்துக்கள் வருது. பாமக நிலவரம் பார்க்கிறோம். பிரேமலதா தனித்து போட்டியிடவும் தயார் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. என்ன நடக்குது இந்த அரசியல் சதுரங்க காய் நகர்த்தர்கள்ல உங்க புரிதல்ல?
தேர்தலுக்கு இன்னும் ஏறக்குறைய 10 மாத காலம் இருக்கிறது. இதற்குள்ளாக இதுல எல்லாத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய தெளிச்சி வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணியில தான் இருக்க போறாங்க. தேமுதிக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. கடந்த தேர்தலில் அவங்க 2021 தொகுதிகள் குறைவாக கொடுக்கப்படுதுன்னு சொல்லி தான் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி அமமுகவோடு, அதாவது டிடிவி தினகரனின் அமமுகவோடு போட்டியிட்டாங்க. இன்னைக்கு அவரும் அது இதே என்டிஏவில் தான் இருக்காரு. அதனால அந்த கூட்டணி தான் அவங்களுக்கு அங்கதான், அதாவது அவங்களுக்கு ஒரு நேச்சுரல் அலி மாதிரி தான் அங்கதான் போட்டியிடுவாங்கன்றது உறுதியாக சொல்ல முடியும். பாமகவை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த இது வந்து ரொம்ப ஒரு டெம்பரரியாக தான் நான் பார்க்குறேன். அது சீக்கிரமே ரிசால்வ் ஆயிரும்னு அவங்க தரப்புல இருந்தே, பாமக தரப்புல இருந்தே சொல்றாங்க. ராமதாசும் அவர் வந்து மகனோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், மகன் அவர் அன்புமணி அவர்களும் தந்தையோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தான் நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அது டெம்பரரியாக தான் இருக்கும். இது ரொம்ப சீக்கிரமே அதை ரிசால்வ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்க என்டிஏல தான் இருக்காங்க. அவங்க வந்து வெளியேறினதாக எந்த தகவலும் இது வரைக்கும் சொல்லப்படலை. என்டிஏவும் அவங்க கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டாங்கன்னு சொல்லவும் இல்லை. இது முடிவு பண்ணக்கூடியது வந்து ரொம்ப சீக்கிரமே அதை முடிவு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி அப்படியே தான் இருக்கு. அதிமுக அதுல வந்து போன election இல்லாம திரும்பவும் அந்த என்டிஏக்குள்ள அவங்க அந்த என்டிஏ ஃபோல்டர்ல திரும்ப வந்துட்டாங்க அப்படின்றத தான் நம்ம சொல்ல முடியும். இன்னொரு பக்கம் சிபிஎம் வந்து நாங்கள் கூடுதல் தொகுதிகள் கேட்போம் அப்படின்றது, இது வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே செய்யக்கூடியதுதான். அவர்கள் கூடுதல் தொகுதிகள் கேட்கறதுல ஆச்சரியம் இல்லை. ஏன்னா கடந்த தேர்தலில், அதாவது 2024 தேர்தலில், அதற்கு முந்தின 2019 தேர்தலில் எந்த அளவு தொகுதிகள் எப்படியெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அதே தொகுதிகளை எல்லாருக்குமே வந்து டிஎம்கே வந்து ரீட்டைன் பண்ண தான் என்ஷூர் பண்ணாங்க, அதையே தான் செஞ்சாங்க. ஸோ இப்போவும் வந்து டிஎம்கே வந்து ரொம்ப இன்க்ளூசிவாக இருப்பாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் 200 தொகுதிகளில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது, 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறணுங்கிறது அவங்களுடைய டார்கெட்டு. அப்படி இருக்கும்போது இதை வந்து அவங்களால ரிசால்வ் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணிக்குள்ள பெரிய அளவில் குழப்பங்கள் இருக்கிறதா சரி அப்படி ஒரு தோற்றமே இல்லை.
கேள்வி, அதாவது கேட்கக்கூடிய இடத்துல, சாரி, தொகுதிகள் அதிகம் வேணும்னு கேட்கக்கூடிய இடத்துல எல்லா கட்சிகளுமே, விடுதலை சிறுத்தைகள் உட்பட எல்லா கட்சிகளுமே இருப்பாங்க. அந்த கோரிக்கைகள் கட்டாயம் எழும். அது ஒரு அரசியல் கட்சியாக அந்த கோரிக்கை வைக்க தான் செய்வாங்க.
இல்ல, கடந்த முறை நாங்க விட்டு கொடுத்துட்டோம், இந்த முறை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்.
அதைய
அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்துவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் சிபிஎம் அதிக தொகுதிகளை பெறுவதுன்னு. இன்னும் சொல்ல போனா கே பாலகிருஷ்ணனுக்கும் சண்முகத்துக்குமே நிறைய பேர் ஒப்பீடு வச்சு பாக்குறாங்க. இருவருடைய திமுக கூட்டணியின் அணுகுமுறையும் வேறுபடுத்தி பாக்குறாங்கல்ல, அதுல இருந்து என்ன செய்தி கிடைக்குது?
இல்ல, நீங்க கே பாலகிருஷ்ணன் சண்முகம் ஒப்பிட்டு பாக்குறத விட, அதாவது இடதுசாரி கட்சிகளினுடைய அரசியல் எப்போதுமே எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, ஒரு கூட்டணியிலிருந்து அவங்க வெற்றி பெற்றாலுமே கூட இமீடியட்டா ஒரு எதிர்கட்சிகள் வரிசையில் இருக்கக்கூடிய கட்சிகள் செயலாற்றுறாங்களோ இல்லையோ, எதிர்கட்சியாக செயலாற்றக்கூடியது இடதுசாரி கட்சிகளாகத்தான் இருக்கும். அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 ஆண்டுகள்ல அவங்க வந்து ரொம்ப பெரிய அளவுல வந்து எதிர்க்காம இருந்துட்டாங்களோ, இவர் சண்முகம் வந்ததுக்கு பிறகுதான் அந்த எதிர்ப்பை பதிவு செய்யறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சாம்சங் ஊழியர்கள் போராட்டத்துல அவங்க வந்து இன்வால்வ் ஆனதாக இருக்கட்டும், அப்புறம் இப்ப வந்து பரந்தூர் விமான நிலையம், அடுத்தது வந்து அனகாபுத்தூர் இஷ்யூ, இது எல்லாமே அவங்க கையில் எடுக்கிறது தவறில்லை. ஏன்னா எப்போதுமே சிட்டிசன் ஆங்கிள், அதாவது மக்களுக்காக வந்து இடதுசாரிகள் எல்லா நேரங்கள்லையும் போராடி இருக்கிறார்கள், குரல் கொடுத்திருக்கிறார்கள். அது வந்து ரொம்ப நியாயமானதுதான். அதையும் வந்து அவர் அதை தான் சொல்றாரு, நான் வந்து ரொம்ப கோரிக்கைகள்ல நாங்க வைக்கிறதை விட எதிர்த்தே நிறைய இடங்கள்ல போராடி இருக்கிறோம், நாங்க இணக்கமாக கிடையாது, கூட்டணி வேறு கொள்கைகள் வேறுன்றதுதான் அரசியல் கட்சிகள் தொடர்ந்து பேசக்கூடியது. அப்படி பார்க்கும்போது சண்முகம் அவர்கள் எடுத்திருக்கக்கூடியது எல்லாமே சரியானதாக இருக்கும். ஏன்னா கூட்டணிக்குள்ளே இருந்தே கேள்வி எழுப்பும் போது அல்லது போராடும் போதோ இல்லை எதிர்த்து பேசும் போதோ மக்களுக்கான தீர்வு, மக்கள் தேவைகளுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது இடதுசாரிகளினுடைய நம்பிக்கை. இன்னும் சொல்ல போனால் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் அதை தான் செய்வாங்க. இன்னும் திருமாவளவன் கூட நிறைய இடங்கள்ல அப்படிதான் பதிவு செய்திருக்கார். அதாவது திருமாவளவனும் அந்த ஒவ்வொரு இஷ்யூலையும் அவரும் அதை பேசியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, நன்றி திருமிகு லட்சுமி சுப்பிரமணியன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.